புருஷன் என்னை இங்கெல்லாம் விட்டு போகக்கூடாதுன்னு என்னை கூட்டிக்கிட்டே போனாப்புல கையோட.
ஆ. படுற அப்புறம் நான் அவ்வளோ பாசமாக தானே, அப்புறம் என்னம்மா அவரை போய் லூசுக்கு இருக்குங்கிற?
படத்துக்கு போகலாம்னு என்னை கூட்டிக்கிட்டே போனார்.
ஆ, அப்புறம் என்ன, போயிட்டு படம் பார்த்துட்டு ஜாலியாக வர வேண்டியதானே?
அங்கே போனாலும் லைட்டாக கண்ணை அசந்துட்டேன். சீட்டில் உட்காந்துருக்கும் போது என்னை விட்டுட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன்.
என்னது?
என்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போகலாமே, என்னை விட்டுட்டு வர்றதுக்காண்டி கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
ஆ. ஆ, உள்ளூரில் கொண்டு போய் விட்டுட்டா வந்தால் நம்மளுக்கு தெரியாதா வழி?
எப்படியா இருந்தாலும் வந்துடுவோம்ட்டு வெளியூரில் கொண்டு போய் என்னை விட்டுருக்கேன்.
என்ன வெளியூர்லையா?
சென்னையில் கூட்டிகிட்டு போனாப்புல என்னை படத்துக்கு கூட்டிகிட்டு.
படம் பார்க்க.
நானும் வாயை பொளந்துட்டு,
புது படம் ரிலீஸ்ன்னு சொன்னோடனே நாம்பளும் சரி ரைட்டு.
நானும் வாயை பொளந்துட்டு கிளம்பி போயிட்டேன்.
ஆ.
படம் தானே முக்கியம்னு லைட்டாக அசந்துட்டேன், விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ. அந்த கேப்பில் இவன் கிளம்பிட்டேன்.
அவனுக்கு என்னை பற்றி நல்லா தெரியுது.
ஆனால் சரி தூங்குனிய, அப்புறம் எப்படி வந்த?
அது அவங்க தேட்டருக்காரங்க எழுப்பி விட்டாங்க. தேட்டரை இது பண்ண சுத்தம் பண்ணணும், எந்திரிச்சு போம்மான்னு.
காசு நீ
காசு என்ன முக்கியமா?
ஆ.
அப்போ அவங்க எழுப்பி விட்ட கொட்டையை காசு வாங்கி மன சோகத்தில் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு
ஆ. அந்த இதுலேயும் ஏன்னா பட்னியாக போக முடியுமா?
பஸ் ஏறி வந்துட்டேன்.
நம்ம பட்னியாக போக முடியுமா? அதுக்காக இவன் விட்டுட்டு போனவங்களுக்காண்டி
இதுக்காண்டி நம்ம பட்டினியாக போக முடியும் அப்படின்னு வந்துட்டேன். கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு என்னைய இங்கேருந்து ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போனாப்புல.
ஆ. பலே, சரி ஏதோ தப்பு பண்ணிட்டான், பொண்டாட்டியை கொண்டு மெட்ராஸில் விட்டுட்டு வந்துட்டான்.
ஆ.
அந்த தப்பை சரி பண்ணுறதுக்காக ராமேஸ்வரம் கூட்டி போயிருக்கா.
ம்.
அப்படி சாமியை கும்பிட்டு.
என்னமோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி கடலில் எண்ணெய் முங்குன்னு சொல்லி
நீ இல்லைம்மா, இருந்தாலும் உன்னை கொண்டு தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டாப்புல, அதனால அது மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் போயிட்டு வந்தால் குடும்பம் நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் அப்படின்ட்டு கடலுக்கு கூட்டி போயிருக்கா அப்படி.
ஆ. ஆ. அப்படின்னு கடலில் கூட்டிகிட்டு போய் என்னை முங்க சொன்னாப்புல.
ஆ.
சரின்னு நான் கடலில் தலையை நனைச்சிட்டு தான் எந்திரிச்சேன்.
ஆ, கீழே முங்கி.
ஆ.
ஆ.
அதோடு விட்டுட்டு போனேன் தான் ஆளவே காணோம்.
அட்ரஸ் காணோம், ஆள் இல்லை. தண்ணியோட தண்ணியை தொலைச்சிட்டு போயிடலாம்னு வந்தானா?
ராமேஸ்வரத்தில் என்னைய கொண்டு போய் விட்டுட்டு வரலாம்னு கிரகத்தை தொலைக்க சொன்னால் என்னைய தொலைச்சிட்டு வந்தேன்.
நல்ல வேலை. ஆ, பாத்தியாம்னு அவன் என்ன ஐடியாவில் தான் இருக்கு. அவனுக்கு எதுக்கு அப்புறம் கல்யாணம்?
நான் சரி அப்படின்னு இவனை காணாமட்டு ஊர் உலகத்துலலாம் எங்கெங்கேயோ காணாமன்னு நான் போலீஸ்லேருந்து ஆளுலேருந்து குறி பார்க்குறதுலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பார்க்குறேன்.
ஆ, அவன் தொலைஞ்சு போயிட்டான்னு நீ தேடுற.
ஆ.
ஆ.
ஒரு 4 வருஷமாக ஆளை காணாமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே, ஊர் உலகத்தில் நம்மளை தவறாக பேசுவாங்களே
ஆ. ஆ. ஆமாம், புருஷன் இல்லைன்னா போச்சுல.
ஆ அப்படின்னு நினச்சிக்கிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
ஒரு போன மாதம் போன மாதம் அறந்தாங்கி பக்கம் நாடகத்துக்கு போகிறேன்.
ஆ. சரி.
அங்கே பலாப்பழம் விற்றுக்கிட்டு திரியிறேன் அவன்.
பலாப்பழமா?
ம்.
அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சிட்டானா? எப்படியா ஆளை பிடிச்சிட்ட?
ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். ஆளை பிடிச்சிட்டேன்.
ஆ.
பலாப்பழம் வாங்கினா அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
அவன் என்னைய பார்க்கல முண்டை.
ஆ.
வந்துட்டேன் பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு, பலாப்பழம் பலாப்பழம்னு.
ஆ.
வா.
ஓ, பழம் தான் கேட்குறான்ட்டு. ஆ.
அப்படின்னு பிடிச்சிட்டேன். பிடிச்சி உக்காந்துட்டேன்.
ஆளை கையோட பிடிச்சாச்சு.
உட்கார வச்சு, ஏன் உனக்கு பிரச்சனை?
உட்கார வச்சு,
என்னைய கொண்டு போய் ராமேஸ்வரத்தில் விட்டுட்டு நீங்கள் பலாப்பழம் விற்றுக்கிட்டு திரியிற, ஆ உனக்கு என்ன பிரச்சனைன்னு இப்படி திரியிற அப்படின்னு.
ஆ பாவி பயலு, ஒரு பொம்பளை பிள்ளைய. ஆ
ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டேன்.
ஆ
என்ன பண்ணுறது, எப்படி கட்டுறது?
ஊரை சுற்றி ஓ குடும்பம் ஓட்டணும்ல, புருஷனை நம்பி தான் வாங்கிட்ட.
கடன் வாங்கிட்டேன், எப்படி பண்ணுறது? நீனு எப்போ பார்த்தாலும் சும்மாவே இருக்க மாட்டேங்கிற, நொய்யு நொய்யின்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவன் வேதனை சொன்னான்.
ஆ என்ன சொல்ற ஆ
சரி நானும் பார்த்தேன்.
ஆ இருக்கு.
சரி நம்ம மேலேயும் தப்பு தான் இருக்குது, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் ஓட்டணும்.
ஆமாம்,
எப்படி இருந்தாலும் கல்லானாலும் கலவன், புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும் வெடுக்கு புடுக்குன்னு பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
புல்லானாலும் புதுசு. ஆ ஆ அப்படின்னுக்கிட்டு சரி வா நான் கடன்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு.
ஆ ஆ
எப்படி நீ இந்த கடனை அடைச்ச? ஆம்பளை என்னாலே அடைக்க முடியாது, இந்த 4 வருஷத்தில் எப்படி நீ இந்த கடனை அடைச்ச அப்படின்னு அவன் ஷாக்கு.
ஆ மறு திருப்பி அவன் சந்தேகப்படுறேன்.
ஆ நீ சந்தேகப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, வா நான் கடன்லாம் அடைச்சிட்டேன்டா வாடா வா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க மாட்டேங்கிறேன்.
ஆ ஆ அடைச்சிட்டேன், நீ வா குடும்பம் நடத்துவோம். ஆ நம்ப மாட்டேங்கிறேன்.
ஆ எப்படி அடைச்ச, என்னாலே முடியலை அப்படின்னு சொன்னதே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ நானே அதனால தான் ஒழிஞ்சுக்கிட்டு அலையிறேன், கடன் அடைக்க முடியாமல்.
ஆ அது இது மாதிரி கடன் அந்த முதலாளிகிட்ட வாங்கியிருந்தேன்.
ஆ
அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே போனார்.
வந்தார் டெய்லி வீட்டுக்கு வர.
ஆமாம், 2 ட்ரிப்பு டெய்லி வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருந்தார்.
ஆ
நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், என் புருஷன் இல்லைங்க, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஒரு நாள். ஆ ஆமாம், ஆம்பளை இல்லாத வீட்டில் வந்து சத்தம் போடக்கூடாது, மரியாதை இல்லை.
அவன் கேட்குற மாதிரி இல்லை, கேட்குற மாதிரி இல்லை.
ஆ
சரி அவர் பொண்டாட்டியும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே போச்சு, காசை கொடுக்கலன்னா நல்ல மரியாதை இல்லை அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு.
ஆ
இவர் சும்மா சும்மா எதுக்கு டெய்லி வர்றாரு அப்படின்னு நான் தான் அவரை வச்சுக்கிட்டேன் அப்படின்ட்டேன்.
ஆ ஆ
ஆமாப்பா,
ஒன்று காசை கொடுக்கணும் நம்மளுக்கு.
ஆமாம், இல்லைன்னா கடனை கட்டணும், புருஷனை ஆளை காணாம்.
புருஷனும் சம்பாதிக்கலை, நம்ம ஆளையும்
இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு காலையில் எந்திரிச்சோன்னே இவன் முகரையில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது.
புருஷன் வேற ஆள் வேற இல்லை.
ம் எந்திரிச்சவொடனே இவர் முகரையில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது.
அப்புறம்
ஆமாம்.
வந்து முகத்திலே நின்றுக்கிறேன், விடியுதோ விடியலையோ இங்கே வந்து ஆ
ஆ அப்புறம் பார்த்தேன், நீ எப்போ பார்த்தாலும் கடனே கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னுக்கிட்டு நான் மேற்கொண்டு அவர்கிட்ட என் புருஷன் வாங்கினது 5 லட்ச ரூபா கடன் தான், மேற்கொண்டு ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்க, எப்படியா கடனை அடைச்சிக்கிறேன்
சரி. ஆ ஆ, இது நல்லா இருக்கே, நல்ல ஐடியா.
அப்படின்னு. அவர் விட்டுட்டு போயிட்டார்.
ம் சரி.
போனவர் எங்கேயோ போனாருன்னு தெரில. குடும்பத்தை ஓட்டணும், உங்களை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு 5 லட்ச ரூபா கடன் வாங்கினேன்.
ஆ
5 லட்ச ரூபா கடன் வாங்கினவொன்னே காலையிலேயும் சாயந்தரம் வர ஆரம்பிச்சிட்டாப்புல கடனை கேட்க, வட்டி மேலே வட்டி.
ஆஹா. ஆ
ஊர் உலகத்துலலாம் என்னை தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் வட்டிக்கு விடுறாரு, அவங்க வீட்டுக்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
5 லட்சம் 10 லட்சம் ஆகி போச்சு.
ஆ ஓ ஏமா வரா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ அவன் வேற ஓயாம வர்றான்.
இது எதுக்கு, எப்படியா இருந்தாலும் கடனை கட்ட தான் வேணும். நீங்கள் ஏன் நைட்டு சாயந்தரமும் காலையிலையும் வர்றீங்க?
ஆ.
ஆமாம், நைட்டுக்கு வாங்க பகலைக்கும் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற கடன்லாம் கட்டிட்டேன்.
இங்கே இருக்க. ஆ.
வட்டிக்கு விடுற வட்டை கந்து வட்டிக்கு வாங்கினார்ல, விட்டுட்டேன்.
ஆமாம், அவன் வந்தான் இருந்தான். ஆமாம்.
இப்போ கந்து வெட்டிக்காரு வேட்டியே இல்லாமல் திரியிறாரு.
ஏன் என்னாச்சு?
ஆமாம், அவர்கிட்ட வீட்டையும் நான் தானே எழுதி வாங்கிட்டேன்.
10 லட்சம் வாங்கினோம் இல்லாமல் வீட்டையும் வாங்கிட்டேன்.
அப்புறம் என்ன பண்ணுற, அந்த ஆள் இப்போ வேட்டியே இல்லாமல் திரியிறாப்புல.
அப்புறம் எப்படி இருக்கும்?
கடனை கட்டணுமா இல்லையா? விட்டுட்டு போன கடனை கட்டணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இருந்தாலும் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்தா தானே அப்படின்னா. அப்புறம் அந்த 10 லட்சத்தை அடைக்கிறதுக்கு மேற்கொண்டு காசு கேட்டேன்.
ம்.
அப்படின்னு சொல்லிட்டேன். ஊர் உலகத்துலலாம் வட்டிக்கு வாங்கி கொடுத்து மேற்கொண்டு எல்லாத்தையும் கொடுத்தாப்புல.
ஆ.
அப்படின்னு அவர் அடைக்க முடியலை.
ஆ.
அப்புறம் திரும்பி பார்த்துட்டேன், நீ ரொம்ப கடன்பட்ட, இனிமேல் குடும்பத்தை ஓட்டணும்னா முடியாது, வீட்டை எழுதி கொடு அப்படின்ட்டு.
ஆ. ஆ. எப்படி?
வீட்டை எழுதி கொடு அப்படின்ட்டு.
ஆ ஆ.
அப்புறம் சரி அப்படின்னு வீட்டை எழுதி கொடுத்தாவது இந்த கடனெல்லாம் சேர்த்து அந்த அம்மா கட்டிடும் அப்படின்னு அந்த ஆள் என் மேலே உள்ள நம்பிக்கையில் வீட்டை கொடுத்தாரு, சொத்தை கொடுத்தாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு.
நம்பிக்கையில்
புள்ள குட்டியை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்மகிட்ட கொடுத்துட்டாரு.
ஆ, உயிரை தவிர என்னத்தை தவிர?
புள்ள குட்டியில் தவிர மற்ற எல்லாத்தையும் நம்மகிட்ட கொடுத்துட்டாப்புல.
ஆ. சரி.
அப்புறம் நான் சொல்லிட்டேன், எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் 2 கிட்னியும் கொடுத்தீங்கன்னா தேவையில்லைன்ட்டேன் போயிட்டாப்புல.
உனக்கு மாதிரி ஒரு இறக்க மனசு யாருக்குமே வராதியா.
அப்புறம் எப்படி நான் அடைக்கணுமா இல்லையா அந்த கடன்லாம்?
ஆமாம், அடைக்கணும்.
கடனை அடைக்கணும்னா அவர்கிட்ட கடன் மேலே கடன் மேலே கடன் மேலே வாங்கி வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு ரொம்ப வட்டி போட்டுருச்சு.
ம்.
கடன்லாம் அடைச்சிட்டேன்.
சரி.
ஊருக்குள்ளே நான் தான் வட்டிக்கு விடுறேன். இப்போ ஆம்பளை ஆளுக்கெல்லாம் நான் விடுறதில்ல வட்டிக்கு.
ஏன்?
ஆஹா, நம்மளை ஏமாற்றி புடுவாங்க.
ம். ஆ.
நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கி அப்புறம் நம்மளை ஏமாற்றி புடுவாங்க.
அதனால
அதனால் பொம்பளைகளுக்கு மட்டும்தான் வட்டிக்கு விடுறது.
ஆ.
ஆமாம், ஆம்பளைகளுக்கு விட முடியாது. பொம்பளைகள்கிட்ட வட்டிக்கு விட்டோம்னா எப்படியா இருந்தாலும் வாங்கி போடலாம்.
ஏன் பொம்பளை ஏமாற்ற மாட்டாங்க?
ஏமாற்ற மாட்டாங்களா? இல்லை குழு கிழுல ஏதாவது வாங்கி அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு பட்டி, இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு பட்டி கொடுத்துருவாங்க.
எப்படியும் கொடுத்துருவாங்க.
எப்படியும் கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆ.
அப்படியே பொம்பளை ஆள்கிட்ட கொடுத்தோம்னாலும் என்னைக்கா இருந்தாலும் ஓடி போனேன் நம்மளை தேடி வருவேன், நம்ம புருஷனை விட்டு வசூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தான்.
ஆ. ஓஹோ.
ஆமாம், அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் போன மாதம் நான் அங்கிட்டு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஆ. ஆ.
அப்படின்னு தான் அறந்தாங்கி பக்கம் போகும்போதெல்லாம் அந்த பூசாரியை பார்ப்பேன்.
ம்.
பூசாரியை பார்த்து ஓடி போன புருஷன் 4 வருஷம் ஆச்சு, கடனை சுற்றி கடனை வாங்கி வச்சுக்கிறாப்புல.
ஆ. ஆ.
வச்சுருந்தவர் அப்புறம் நான் கடனெல்லாம் கட்டிட்டேன், வாண்ட முன்னேற்றத்தில் நல்லா இருக்கேன். என் புருஷன் எங்கே இருக்கான்னு மையை போட்டு பாருங்க அப்படின்னு.
சரி.
அந்த மூதேவி என்னன்னா மைக்கு பதிலாக சுண்ணாம்பை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு ரொம்ப நேரமாக.
ஆ.
நான் தான் சொன்னேன், அரைப்போத நாயே அது மை இல்லை சுண்ணாம்பு, மையை போட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
மை டப்பா அங்கிட்டு இருக்கு.
அப்புறம் பார்த்துட்டு அது சொன்னுச்சு, உன் புருஷன் மெட்ராஸில் இருக்கேன், துபாயில் இருக்கேன்னு சொன்னுச்சு.
ஆ.
சரி அப்படின்னு இதுக்கிட்ட குறி பார்த்த கொடுமைக்கு சரி அவன் அங்கே தான் இருப்பான் போல், எப்படியா கண்டுபிடிச்சி போடலான்னு நினச்சிட்டு வரேன். அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டில் பழம் விற்றுக்கிட்டு திரியிறேன்.
ஆ.
விட்டுட்டு வந்தவன். அப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி உன் கடையெல்லாம் அடைச்சிட்டேன் வா அப்படின்னு சொல்லி அப்புறம் கூட்டிகிட்டு வந்து சமாதானப்படுத்தி இருக்கிறேன்.
சரி.
இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய மன வருத்தம்.
என்ன வருத்தம்? வீட்டுக்காரரை இவ்வளோ நாள் விட்டுட்டு இருந்துட்டோமேண்ணா.
இல்லை அப்படியெல்லாம் இல்லைப்பா, இருந்தாலும் பூசாரி பாவம் நம்மளை சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ பூசாரி ஏன் பூசாரிக்கு என்னம்மா பாவம்?
அதுதான் பாவம் ரொம்ப கஷ்டம். அவர்கிட்ட 4 வருஷமாக குறி பார்த்தல்ல, ஒரு நாள் கூட குறி ஒழுங்காக சொன்னதே இல்லை.
ஆமாம், அதனால்
அவர்கிட்ட உடுக்கையிலேருந்து அவர்கிட்ட இருக்கிற கோயில் முதற்கொண்டு எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமாம், ஒழுங்காக சொல்லாத நாய்க்கு எதுக்கு அது, இனிமேல் ரோட்டில் உட்காந்தே சொல்லுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இப்போ அவர் என்ன ஆச்சு?
அவருக்கு அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டு அந்த முனங்கிட்டே உட்காந்து இப்போ குறி பட்டையங்கிட்டே குறி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
தெருவுக்கு வந்துட்டேன்.
ஆமாம், அதனால தான் பார்க்க இருந்தாலும் பாவம்னு எனக்கு தோணுது ஒரு பக்கத்து.
ஆ
நான் 4 வருஷமாக நம்மளை அலைய விட்டுருக்காப்புல, சும்மா இல்லை.
அதனால்
ஆ அது என்னைய பார்த்தோன்னே ஒரு கண் அடிச்சுக்கிட்டு ன்னு உடுக்கி அடிக்கிறது.
ஆ
பார்த்தேன், நீ ஓவராக கண் அடிக்கிற, என் புருஷன் கிடைக்கிறானோ இல்லையோ உன்னைய க்ளோஸ் பண்ணணும் முடிவில் உடுக்கையும் போச்சு, கோயில் பூசாரி கோயிலும் போச்சு.
ஓஹோ. ஆ சரி.
அதோடு பிடுங்கிட்டு வந்துட்டேன்.
இப்போ இங்கே எதை பிடுங்க வந்திருக்க?
உடுக்க இல்லாமல் சாமி பஸ் ஸ்டாண்டில் பிச்சைக்காரன் மாதிரி குறி சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ
என்ன பண்ணுறதுன்னு தெரில. என் புருஷன்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் வீட்டில் படுத்துக்கிட்டே சாப்பிட்லாம், இது மாதிரி நமக்கு ஒரு 4 இழிச்ச வாங்கி கிடச்சாங்கன்னா போதும் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கிறேன்.
சரி. ஆ தமேந்திரா. ஆ ஆ
சரி நான் போயிட்டு வர்றேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் என் வீட்டுக்காரர் வந்தாருன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லாதீங்க, குடும்பம் கெட்டு போயிடும்.
ஆஹா. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம், ஏன்னா என்னைய மாதிரி நல்ல பிள்ளை இந்த உலகத்தில் யாருமே இல்லை.
கண்டிப்பாக கிடைக்காதியா அப்படி ஒரு மனைவி அமையுமா?
ஆமாம், என் புருஷன் அடிக்கடி சொல்லுவார், பத்தினி தெய்வம்னா நீந்தாம்மா அப்படின்னு.
என்னன்னு? ஆ அவன் எப்படி தலையில் தான் அடி விட்டுருக்கா?
ஆமாம், என் புருஷன் லூச்சுன்றீங்களா?
இல்லைம்மா, எப்படி அவ்வளோ தெளிவாக சொல்கிறான்னு கேட்டேன்.
ஐயோ, அவர் கண்ணுக்கு நான் அப்படி தெரிஞ்சிருக்கேன், தெய்வம் மாதிரி தெரிஞ்சிருக்கேன்.
சரி.
அவர் கடனை கட்டியிருக்கேனா இல்லையா?
ஆமாம், அப்போ தெரியுங்க.
உழைச்சி கட்டியிருக்கேன். போங்க, வட்டிக்கு வேணுமா இல்லையா? அடுத்த பெட்டி வாங்கணுமா இல்லையா? போய் உட்காருங்க போங்க. உங்களுக்கு பேக்கரி வாங்கி தரேன். என்ன பிரச்சனை?